ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள். இது தமிழ் மாத கடைசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் சதுர்த்தி தினம். எனவே விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளலாம். விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் ஸ்பெஷலான நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல 2 கிரக சேர்க்கையாக குரு பகவானுடன் ராகு இணைந்து காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இது உங்களுக்கு அதிகமான யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரிங்க, ஏற்கனவே முயற்சி செய்து தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க எடுங்க. கண்டிப்பா ஒரு லிஸ்ட்டை போடுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க லிஸ்ட்டை போட்டு ஒவ்வொரு காரியமா அப்படியே டிக் பண்ணிட்டே வாங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்றாங்க இல்லையா, அது நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். குடும்பத்துல அமைதி வேற லெவல்ல உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒற்றுமையா இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சந்தோஷமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஒற்றுமையான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறது. உங்களது வீடு தேடி இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய குட் நியூஸ் கிடைக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வருமானம் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்குங்க. ஆனாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடலாம். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் ஆனால் கண்டிப்பாக உயரக்கூடிய நல்ல சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. இது எல்லாருக்குமே பொருந்துங்க. எல்லா வியாபாரத்துக்குமே இது பொருந்தும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக சில உதிரியான வருமானங்கள் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது உங்களுக்கு அபரிமிதமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். எனவே நாள் முழுக்க அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உதிரியான வருமானங்கள் மூலமாக உங்களது பொருளாதாரம் உயரும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க செலவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய ஒரு சேவிங்ஸை வந்து பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இந்த தினம் அலுவலகத்தை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரி உத்தியோக மாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்க மனசுல அதிகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல இன்னைக்கு சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஓய்வு நேரத்தை கண்டிப்பாக செலவிடலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இனிமையான நல்ல மனநிலையில் இருப்பார் நண்பர்களே. உங்களுடைய காதல் எண்ணத்தை வந்து நீங்க இன்னைக்கு பரப்பக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதாவது உங்க காதலை வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணிக்குவீங்க.
அதன் மூலமாக சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. உங்களது ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க யோசித்து இன்னைக்கு நிறைய காரியங்களை முயற்சி செய்தீங்கன்னா அதற்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை உங்களால் சிறப்பாக பராமரிக்க உகந்த தருணம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்ககிட்ட வந்து நிதி உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அவங்களுக்கு உதவுறதன் மூலமாக நீங்க வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எனவே அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி உதவி செய்யறது நல்லது. இன்றைய தினம் விரைவிலேயே உங்களது பண நிலைமை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகிறது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க ஏதாவது சமூக நிகழ்ச்சியில பங்கேற்று மகிழ்ச்சியை பெற முடியுங்கிறதுனால சுபகாரியம் குறித்து ஏதாவது இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா குடும்பத்தோட போய் கலந்துக்கங்க. உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் மதம் சம்பந்தமான இடங்களுக்கு செல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களது காதல் அரும்பிய காலத்தில், ஆரம்ப காலத்துல இருந்த காதல் வாழ்க்கையை நீங்கள் நினைவுபடுத்தி ரிவைண்ட் பட்டன் அழுத்தி பழைய நினைவுகளை நீங்கள் கொண்டு வந்து அதன் மூலமாக உங்களது நினைவுகளை உங்க மனம் கவர்ந்த காதலுடன் ஷேர் பண்ணி நீங்கள் மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி விஷயங்களை அசை போடுறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் கட்டாயமாக சில டிராவல் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் நண்பர்களே. ஆனாலும் அது நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது எண்ணங்களை ஷேர் பண்ணி நீங்கள் ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகளுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. அனைத்து வயதினருக்கும் அனைத்து துறையினருக்கும் அதிகமான மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பழைய நினைவுகள் குறிப்பாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எனவே பழைய நினைவுகளை தவிர்க்க வேண்டாம். இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நல்லா ரெஸ்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஓய்வு நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குழப்பங்கள் நீங்கும், மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. கௌரவமான சில பதவிகள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக உங்க கெத்தை காட்ட முடியும். நல்ல செல்வாக்கான சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் இன்னைக்கு குறையும். எனவே மீண்டும் ஒரு முறை கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். இன்றைய தினம் பெற்றோர்கள் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அது எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலமாக புதிய அனுபவம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் இன்றைய தினம் நிறைய செய்வீங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும். நிறைய ரெஸ்ட் கிடைக்கும். பழைய நினைவுகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டு. கௌரவ பதவிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். அனைத்து வயதினருக்குமே இந்த பொருந்துங்கிறதுனால எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கௌரவமான சில பதவிகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கெத்தை காட்ட முடியும். செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. பழைய நினைவுகள் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையணும் அப்படின்னா பழைய நினைவுகளை ரிவைண்ட் பண்ணி பாருங்க. புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் வந்து நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பாங்க. நீங்கள் வேண்டிய சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்க பெற்றோர்களிடம் இருந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிரீன் சிக்னல் கிடைக்கும். ரொம்ப நாளா உங்களுக்கு பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் வந்து மனசு உறுத்திட்டே இருந்தது அப்படின்னா அந்த உறுத்தல்கள் குழப்பங்கள் எல்லாமே நீங்கி உங்க பிரச்சனைகள் தீர்ந்து தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்ய நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல அதிக ஆர்வம் ஏற்படுங்க. முதலீடுகள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய செய்வீங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அதிகமான ரெஸ்ட்டும் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எத்தனை நாளா ஓய்வு ஒழிச்சல் இல்லாம நீங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஓய்வு கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.